ஏர்போர்ட் விரிவாக்க திட்டத்தை விரைந்து முடிக்காமல் திமுக அரசு தாமதப்படுத்துவதால் கோவையின் வளர்ச்சி தடைப்பட்டுள்ளதாக முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமைய செயலாளருமான எஸ்.பி.வேலுமணி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தலைமையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து தொகுதி சார்ந்த பிரச்சினைகள் குறித்து மனு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி, ஏர்போர்ட் விரிவாக்கத்திற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் 80% நிலம் கையகப்படுத்த பணிகள் நிறைவடைந்த நிலையில் அப்பணிகள் முடிக்கப்படாததால் கோவை மாவட்டத்தின் வளர்ச்சி வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
நிறைய பிரச்சனை உண்ணாவிரதம் இருந்தாங்க மக்கள் எல்லாம். ஜீரோ வேல்யூ இருந்தது. அப்போ நான் அமைச்சராக இருந்தேன். எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சீஃப் செக்ரட்டரி அனுப்பி கூட்டம் போட்டு இந்த ஜீரோ வேல்யூ எடுத்து அங்கே இருக்கிற மக்களிடம் நிலம் எடுக்கும்பொழுது அவங்களுக்கு சம்மதத்தோட நிலம் எடுத்து நில எடுப்புக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. நில எடுப்பு நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வேகமாக முடிக்காமல் அதுவும் இழுத்துருக்கு. இன்றைக்கி அது முடிச்சிருந்ததுன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்கோ ஃப்ளைட் வந்திருக்கும். இன்னைக்கு கோவை மாவட்டம் நிறைய மிகப்பெரிய டெவலப் ஆகிருக்கு. நிறைய ஐடி கம்பெனிகளாக வந்திருக்கும். இன்னைக்கு அதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடப்பட்டிருக்குது.